எல்லா வகையான அம்சங்களும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அண்மையில் நம்மளோட பிரதேசத்தில் மயிலங்கரச்சை என்கிற பிரதேசம், அங்கே ஒரு ஒரு புத்த விஹாரையும் இருக்கிறது, ஒரு ஒரு என்ன இந்து கோயிலும் இருக்குது. தெரியுமா உங்களுக்கு? நான் சொல்கிற அந்த லொக்கேஷன். அபாயாவோட முஸ்லீம் பொம்பளை எல்லாம் நிற்காங்க, அதுக்குள்ளே கோயிலுக்குள்ளே போகிறாங்க. இப்போ நானும் நாசியந்தீவு போய் வந்தேன்னா மோட்டார் பைக்கில் நின்று பார்த்தேன், இது எங்கே போகிறா, என்ன விளக்கம்ண்டு. கோயிலுக்குள்ளே போகிறான் அபாயாவோட ஃபுல் ஃபர்தாவோட. அதுலெல்லாம் இஸ்லாமிய முறையை அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க, போகிறாங்க. நானும் மிச்ச நேரம் கூட இவங்க போயிட்டு வருவாங்களா தான் இல்லை. புறம் அவர்கிட்ட விசாரித்து பார்த்தா என்னதுன்னு சொல்லி, அது இஞ்சால பொம்பளையில் அப்படி தான் மௌலை, அங்கே இருக்கிற ஐயர்கிட்ட குறிச்சி பார்க்க போகிற, அவர்கிட்ட குறிச்சி பார்த்து தண்ணியெல்லாம் ஓத போகிற, இங்கே வளமையாக நடக்கிறதான்னு சொன்னார். இது ஜாகிலிய காலத்தில் இல்லை, அண்மை காலத்தில். இப்போ நம்ம இந்த ஏகத்துவ பிரச்சாரம், இந்த சிந்தனை வளர்ச்சி, அறிவு முதிர்ச்சி எல்லாம் வளர்ந்ததுக்கு பிறகு அபாயாவோட இஸ்காபோட போய் குறிச்சி பார்த்து தண்ணி போய் குடிச்சிட்டு வரால் கோயிலுக்குள்ளே போய். என்னுடைய அலுவலகத்தில் வேலை செய்கின்ற ஒரு சகோதரி சொன்னார், இந்த பிரைந்தரச்சேனைக்குள் இருக்கின்ற பௌத்த விகாரைக்கு அலுவலக பணி நிமித்தம் அவ போனாவாம். அங்கே போய் நிறைய முஸ்லீம் பொம்பளை எல்லாம் வராங்க. வந்து வந்து அந்த விகாராதிபதி கிட்ட என்ன குறிச்சி பார்க்குற, இந்த அச்சிரம் கட்டுற, தண்ணி ஒதுக்கி குடிக்கிற போகிறான். புற விசாரித்து பார்த்தா அந்த ஏரியாக்காராக்கள் அங்கே போகிறாங்க. எப்படி இந்த இடை வைத்தல் இன்றைக்கு இந்த சமூகத்தில் வளர்ச்சி அடைந்து கொண்டு செல்கிறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். வாழைச்சேனை பிரதேசத்தில் புதுக்குடியிருப்புன்னு ஒரு பிரதேசம் இருக்கிறது. அந்த ஏரியாவுக்கு கோயிலுக்கு போகிறாக்கள் நம்ம ஊராக்கள் இருக்காங்க. ஆட்டோக்காராக்கள்கிட்ட தெரியும், கேட்டால் தெரியும் ஆறு ஆறு போய் வாராக்கள்னு. சில சில ஆட்டோக்காராக்கள் கோயிலுக்கு போய் இறங்கினதுக்கு பிறகு தான் தெரியுது கோயிலுக்கு வந்திருக்காள்ன்ட்டு. கொஞ்சம் முன்னு கொடுங்க, கொஞ்சம் முன்னு கொடுங்கன்னு சில சில போய் கடைசியில் கோயிலில் நிற்கலாம். என்ன வர கொஞ்சம் நில்லுங்க வாரன் புறவாதா கோயிலுக்கு என்னமோ நேற்று கடந்து போயிருக்காள். இப்படி இந்த இடை வைத்தல் இந்த சமுதாயத்தில் மீளுருவாக்கம் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்ற நிலையை நம்ம பார்க்கிறோம். அண்மையில் மீடியாக்களில் பார்த்துருப்பீங்க நீங்கள், மட்டக்களப்பில் ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்தில் நம்ம முஸ்லீம் பெண்மணிகள் அங்கே போயிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட கிறிஸ்தவர்கள்ட்ட என்ன இந்த மருத்துவம் செய்கிற ஒரு முறை முறைமை ஒன்று இருக்கிறது.
இயேசு ஜீவிக்கிறார் என்ற போர்வையில் அவங்க என்ன செய்வாங்க, சில சடங்கு சம்பிரதாயங்களை செய்து வருத்தங்களை நி நிப்பாட்டுறது. அப்படி ஒரு சடங்கு நடக்கும். அபாயாவோட முஸ்லீம்கள் போய் லைனில் நிற்காங்க. அது அவளுக்கு பெரிய சந்தோஷம். மட்டக்களப்பில் இப்படி சேர்ச்சுகளுக்குள்ள முஸ்லீம் பொம்பளைகள் வந்து இப்படி வந்ததுங்கிறதுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு பெரிய சந்தோஷமான விஷயம். இப்போ நம்மட பொம்பளை எப்படி எதிர்பார்க்குறாங்கன்னா, அது எங்கே போனாலும் எனக்கு வருத்தம் லேசாகுதானே, எனக்கு வருத்தம் லேசாகினா சரி, எங்கே போனாலும் பிரச்சனை இல்லை. என்னுடைய அலுவலகத்தில் வேலை செய்கிற ஒரு நண்பர் ஒருவர் சொன்னார், மௌலவி, துறை நீலாவணை என்கிற ஒரு பிரதேசம் இருக்கிறது, அந்த ஏரியாவில் ஒரு முக்கியமான கோயில் ஒன்று இருக்கிறது. ஒரு வெள்ளிக்கிழமை நாங்கள் வந்து அலுவலக ரீதியாக நாட்டில் உள்ள எல்லா வணக்க வழிபாட்டு தலைவர்களையும் பார்க்குறேன்னு ஒரு ட்ரிப் ஒன்று போனேன். அந்த ட்ரிப் போனதில் அங்கே நேரத்தில் அந்த கோயிலுக்கு போன நேரம் அங்கே முஸ்லீம் பொம்பளை எல்லாம் ஃபுல்லாக லைனில் நிற்காள். வெள்ளிக்கிழமை லைனில் நிற்கிறது மட்டும் இல்லை, பேயாடுகிறார்கள். அந்த சிலைக்கு முன்னால் பேயாடி கடைசியில் அவங்களோட அந்த நம்பிக்கை என்ன, அந்த சிலையை போய் கடைசியில் கட்டி பிடிக்கணும். முஸ்லீம் பொம்பளைகள் போய் அந்த சிலையை கட்டி பிடிக்க ஐயர் உர்றார் இல்லை. என்ன அவங்கள இந்துக்களுக்குள்ளே எல்லாரையும் உருறல, அவங்க சிலைகளை கட்டி பிடிக்கிறதுக்கெல்லாம் நான் அவங்கள விட தாழ்த்தப்பட்ட சாதிங்கிற நிலையெல்லாம் இருக்கிறது. அப்படி அவர் திரட்டி விடுறாரு, நம்மளோட போய் கட்டி கட்டி பிடிக்காள் சொல்லிப்படி சொன்னார். இந்த ஷிர்க்கு இணை வைத்தல்ங்கிற விஷயங்களெல்லாம் நீங்கள் கூடுதலாக கதைக்கிற நேரத்தில் நான் உண்மையாக நினச்சது இது இதெல்லாம் நம்மளோட ஊருக்கு இங்கே எங்கே இருக்குது, இதெல்லாம் சும்மா கூடுதலாக ஒரு அதிக பிரசங்கித்தனம் நடக்கிற மாதிரி தான் நான் நினச்சிக்கிட்டேன். ஆனால் அங்கே போய் பார்த்தது ஒரு நம்மளோட முஸ்லீம் சமுதாயம் எந்த நிலையில் இருந்து கொண்டிருக்கிறதுங்கிறத பார்க்க முடிந்தது என்று சொல்லி அவர் சொல்கிறார். இப்படி அன்புக்குரிய சகோதரர்களை, இந்த ஷிர்க்கு இணை வைத்தல் இதை நோக்கிய பயணங்கள் முயற்சிகள் இப்போ முஸ்லீம் சமூகத்தில் திறந்து விடப்பட்டிருக்கிறது.